ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் துவங்குவதற்கு ஒரு மாத காலம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலைமையில் தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்களை பார்ப்பதற்காக சென்னைக்கு கிளம்பி வந்துட்டாங்க சின்னத்தலை ரெய்னா. அது மட்டும் இல்லாது ஐபிஎல் நெருங்கிய உடனே தற்போது தல மகேந்திர சிங் தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வீரர்கள் ஒவ்வொருவருக்குமே தனித்தனியாக அவங்க மெசேஜையும் அனுப்பியிருக்காங்க. இது தொடர்பாக தற்போது சமீபத்தில் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களும் பேட்டி கொடுத்துருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்க இருக்கு. முதல் போட்டியில் கடந்த சீசனில் சாம்பியன்ஸ் பட்டம் வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ஆர்சிபி அணியும் மோத இருக்காங்க. இரண்டாவது போட்டியிலேயே பார்த்தீங்கன்னா ஐபிஎல் போட்டிகளில் பரம எதிரிகளாக பார்க்கப்படும் மும்பை மற்றும் சென்னை இந்த இரண்டு அணிகளும் மோத இருக்காங்க. இந்த போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்க இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே முதல் வீரராக தற்போது கிரிக்கெட்டுக்காக பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் பிராக்டிஸ் செய்வதற்காக சென்னை சேப்பாக்கம் மைதானத்துக்கு வந்துட்டாங்க. இந்த செய்தி கேட்ட உடனே சின்னத்தல suresh raina அவர்கள் தற்போது அவங்கள பார்ப்பதற்காக உடனடியாக கிளம்பி அவங்களும் சென்னைக்கு வந்திருக்காங்க. இவங்க இரண்டு பேரும் பேசிக்கொண்டிருப்பது அதே போல் பயிற்சியில் ஈடுபடுவது தொடர்பான வீடியோவும் புகைப்படங்களும் தற்போது வெளியாகி இருக்கு. சமூக வலைத்தளங்களில் இது தோனி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தியாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு தோனி ரெய்னா இவங்க இரண்டு பேரையும் நெருக்கமாக பார்ப்பது தான் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அநேகமாக இந்த ஒரு சீசன் தான் மகேந்திர சிங் தோனி அவர்களுக்கு கடைசி சீசனாக இருக்கும் அப்படின்னு பல பேர் தற்போது பேசி கொண்டிருக்காங்க. இருந்தாலும் தோனி அவர்கள் மேலும் சில ஆண்டுகள் விளையாடுவதற்கு எனக்கு விருப்பம் அப்படின்னு சமீபத்தில் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா தற்போது அஸ்வினி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு தகவலை வெளியிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, நான் வந்து ஐபிஎல்ல மீண்டும் சென்னை அணிக்கு விளையாட இருப்பது ரொம்பவே ஒரு சந்தோஷமான செய்தியாக பார்த்து கொண்டிருக்கேன். எப்படா இந்த சீசன் தொடங்கும் அப்படின்னு ஆவலோடு காத்து கொண்டிருக்கேன். எப்போதுமே மகேந்திர சிங் தோனி அவர்களை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது ஒரு இயலாத காரியம். எப்போதுமே அவங்க தொலைபேசியை அருகில் வச்சுக்க மாட்டாங்க. அவங்களோடு பேசுவது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த நிலைமையில திடீரென மகேந்திர சிங் தோனி அவர்கிட்ட இருந்து எனக்கு குறுஞ்செய்தி வந்தது தான் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அதை எடுத்து படித்த உடனே எனக்கு ஷாக்காகவும் இருந்துச்சு. அதாவது தோனி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமை ஷேர் பண்ணிக்க இருப்பதில் நான் ரொம்பவே ஆவலோடு இருக்கேன். நிறைய நல்ல நினைவுகளை நாம் வெகு விரைவான நாட்களில் உருவாக்க போகிறோம். அதற்கு தயாராக இருங்க. இந்த சீசன் ஆரம்பிப்பதற்கு ரொம்ப ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தோனி அவர்கள் இந்த ஒரு தகவலை ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களுக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பான தகவலை தான் தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு மேலும் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சீசன்லேயே பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் காலில் காயம் ஏற்பட்டு இருந்ததன் காரணத்தினால கடைசி கட்டத்தில் ஒரு சில ஓவர்களில் மட்டுமே அவங்க களமிறங்கி கொண்டிருந்தாங்க. அந்த ஒரு சில ஓவர்களை அவங்க எதிர்கொள்ளும் போதிலும் சிக்ஸரும் பவுண்டரியுமா பறக்க விட்டு ரசிகர்களை பெரிய உற்சாகத்தில் வந்து ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த நிலைமையில அவங்களுக்கு தற்போது அறுவை சிகிச்சை முடிந்து நல்ல ஒரு நிலைமையில வந்து இருக்காங்க. காயம் சரியான நிலைமையில தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்கள் மீண்டும் நல்ல ஒரு ஃபார்மில் இருந்தாங்க அப்படின்னா அது ரசிகர்களுக்கு விருந்து படைக்கக்கூடிய ஒரு சீசனாக இந்த சீசன் வந்து அமைய இருக்குது. இதனால தான் இந்த ஒரு சீசனை எதிர்பார்த்து தற்போது தோனியுடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வத்தில் காத்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.